வணக்கம் VittalPure channel. இன்னைக்கு ஹெல்த்தியான ஒரு recipe யை தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னா மணத்தக்காளி கீரையை யூஸ் பண்ணி ஒரு chutney. இந்த மணத்தக்காளி கீரையில் நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. குடல் புண் சரியாயிடும், வாய் புண் சரியாயிடும். சின்ன பிள்ளைங்களுக்கு வயிற்றுல பூச்சி தொல்லை இருந்தால் சரியாக சாப்பிட மாட்டாங்க. நம்ம அதுக்கு இந்த மணத்தக்காளி கீரையை வந்து மசியலாவோ இல்லை சட்னியாவோ செஞ்சு கொடுத்தா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க. வாங்க இந்த chutney எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சிருந்த மணத்தக்காளி செடி. நான் இங்கேருந்து ஃப்ரெஷ்ஷாக கீரைகளை பறித்து தான் இப்போ நான் இந்த சட்னியை செய்ய போகிறேன். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இந்த கீரைகளை பறித்து எடுத்துட்டு தான் அந்த chutney வந்து பா செய்ய போகிறோம். இப்போ பார்த்தோம்னா இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் தனியா, காரத்துக்கு தேவையான காய்ந்த மிளகாய், ஒரு அரையிலேருந்து கால் மூடி தேங்காய் நாம் எடுத்துக்கலாம், ஒரு பத்து சின்ன வெங்காயம், நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டு, அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, தேவையான அளவு உப்பு. முதல்ல இந்த கீரையை நல்ல ஒரு பிளெயின் வாட்டரை யூஸ் பண்ணி அலசி எடுத்துக்கலாம். இந்த கீரையை நாம் இந்த கீரையை யூஸ் பண்ணி எப்படி நம்ம chutney செய்ய போகிறோம்னா எல்லாம் வதக்கி தான் செய்ய போகிறோம். ஸோ முதல்ல இந்த கீரையை நல்லா அலசி எடுத்துட்டு அப்புறமா நம்ம இந்த chutney செய்கிற ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்க, ஒரு பேனில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் வச்சுட்டு இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் முதல்ல நம்ம சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா இது பொரிஞ்ச அப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்து வதக்கிட்டே இருக்க போகிறோம். பாருங்க, முதல்ல இந்த பருப்பு சேர்த்துருக்கு. சேர்த்து இந்த பருப்புகளை நல்லா வறு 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 வறுத்து எடுக்க போகிறோம். வறுத்ததுக்கு அப்புறமா தனியா, அப்புறம் கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்க தேங்காய் இதையும் நம்ம சேர்த்து வறுக்க போகிறோம். இதெல்லாம் வறுத்ததுக்கு அப்புறமா நாம் காரத்துக்கு தேவையான எடுத்து வச்சிருக்கிற காய்ந்த மிளகாய் யூஸ் பண்ணலாம். நீங்கள் குண்டு மிளகாவும் யூஸ் பண்ணலாங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். அப்புறம் பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நம்ம பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வறு வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுப்பட்ட அப்புறமா நாம் எடுத்து வச்சிருக்க புளியும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கணுங்க. இதெல்லாம் நல்லா வறுப்பட்ட அப்புறமா நம்ம அலசி வச்சிருக்க கீரையும் இதோட ஆட் பண்ணி அந்த கீரையோட சேர்த்து இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கணும். பாருங்க, இது சூடில் பட்டவொடனே இந்த கீரை மற்ற நம்ம போட்டிருக்கிற இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா வறுபட்டுடுங்க. இந்த கீரை பாருங்க எப்படி வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. பார்த்தீங்களா, கீரை நல்லா வதங்கியாச்சு. இப்போ இந்த இந்த வறுபட்ட எல்லாமே நாம் என்ன பண்ணோம், ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா பச்சையாக இருக்குது பாருங்க, எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணோம். ஒரு தாளிப்பு கரண்டியில் தேவையான அளவு கடுகு, ஜீரகம், குண்டு மிளகா இருந்தால் குண்டு மிளகா, இல்லை காய்ந்த மிளகா, அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக பறித்த இந்த கொத் கருவேப்பிலை இலைகளை எல்லாம் ஒன்றா சேர்த்து இந்த தாளிப்பை இந்த சட்னியில் நாம் கலந்து விட்டுறலாம். பாருங்க, பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல chutney. இது பார்க்க ஒரு கருவேப்பிலை கொத்தமல்லி chutney மாதிரி தாங்க தெரியும். இது கீரை chutney மாதிரியே நமக்கு தெரியாது.
பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாரும் இதை விரும்பி சாப்பிடக்கூடிய chutney. இது சாதம், இட்லி, தோசை கூட ரொம்ப சுவையாக இருக்கும். நாங்கள் இன்னைக்கு தோசை கூட டேஸ்ட் பண்ண போகிறோங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு சுவையாக இருந்த chutney செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க. இந்த chutney செஞ்சு சின்ன பிள்ளைங்களுக்கும் கொடுத்தோம்னா அவங்க ஒரு தோசை கூட சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இதோட மருத்துவ குணங்களும் சேர்ந்து கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.